மைக்கில் நல்லா இருக்கு மைக்.
மேம் ஜெயபாரதி மேம் அவர்களுக்கும், ரெஸ்பெக்டட் திரு ஐயா கலியபெருமாள் ஐயா அவர்களுக்கும், respected teachers, students and dear parents, good afternoon to all. இன்னைக்கு வந்து சயின்ஸ் எக்ஸிபிஷனில் நிறைய மாடல்ஸ்.
வந்து நல்லா அழகாக எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டாக டீச்சர்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் நல்லா என்கரேஜ் பண்ணி, நல்லா சப்போர்ட் பண்ணி அவங்கள நல்லா ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் கங்க்ராட்ஸ் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் நெக்ஸ்ட் வந்து நான் எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து குழந்தைங்களுக்கு வந்து என்ன கொடுக்கணும், அதாவது என்னென்ன ஹெல்த்தி ஃபுட்ஸ் கொடுக்கணும், கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நான் வந்து உங்கள்கிட்ட இப்போ வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நட்ஸ் வந்து என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிஸ்தா, பாதாம், முந்திரி, கேஷ்யூ நட்ஸ், வால்நட்ஸ். இது வந்து வெரைட்டி ஆஃப் இந்த மாதிரி நட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து ஸ்நாக்ஸ் அண்ட் பிஸ்கட்ஸ் இதுக்கு இன்ஸ்டீடாக வந்து நட்ஸ் கொடுக்கும்போது வந்து அவங்களுக்கு வந்து நல்ல memory power and IQ power வந்து இன்க்ரீஸாக இருக்கும். அதனால் வந்து நட்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மஞ்சள் கருவை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு இல்லைனா லிமிட் பண்ணிவிட்டு வெள்ளைக்கரு, அதாவது ஒயிட் யாக் வந்து அதிகமாக குழந்தைங்களுக்கு வந்து டெய்லி வந்து ஒன்று ஒன்று கொடுக்கும்போது நல்லா எனர்ஜியாக இருக்கும். அதனால் வந்து டெய்லி வந்து ஒரு ஒரு எக் வந்து எடுத்துக்கிறது நல்லா வந்து போன் வந்து ஸ்ட்ரென்த் ஆகும். அதனால் வந்து எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃப்ரூட்ஸில் வந்து பார்க்கும்போது ஜென்ரலாக எல்லா ஃப்ரூட்ஸுமே வந்து இம்யூன் பவர் வந்து ஜாஸ்தி. மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆப்பிள், நெல்லிக்காய் அண்டு மாதுளை பழம் இது வந்து மெயினாக வந்து இம்யூனிட்டி பவர் வந்து அதிகரிக்கும். அதனால் வந்து டெய்லி வந்து ஒரு ஒரு ஃப்ரூட்ஸ் வந்து அவங்க குழந்தைங்களுக்கு வந்து கட் பண்ணி கொடுக்கும்போது அவங்களோட எனர்ஜி லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி ஃப்ரூட்ஸ் வந்து எடுத்துக்கும் போது வந்து எம்டி ஸ்டொமக்ஸில் மட்டும்தான் எடுத்துக்கணும். பிஃபோர் ஸ்லீப் அந்த ஆஃப்டர் ஃபுட் வந்து ஃப்ரூட்ஸ் வந்து எடுத்துக்கக்கூடாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வெஜிடபிள்ஸில் வந்து லீஃபி வெஜிடபிள்ஸ், அதாவது கீரை வகைகள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து வீக்லி வந்து 4 டேஸ் கொடுக்கும்போது வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதே மாதிரி வந்து காய்கறிகள் வந்து மெயினாக வந்து ஆவியில் வேக வச்ச காய்கறிகள் வந்து கொடுக்கும்போது வந்து நல்லா ஹெல்த்தி வந்து இன்னும் ஹெல்த்தி ஃபுட்டாக இன்னும் இன்க்ரீஸ் லெவலில் ஆகும். அதனால் வந்து ஆவியில் வேக வச்ச காய்கறிகளை வந்து எடுத்துக்கணும் குழந்தைங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 2 வெரைட்டி இருக்குது போன் ஸ்ட்ரென்த்துக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிரண்டை அண்ட் முடக்கத்தான் கீரை. இது வந்து வீக்லி ட்வைஸ் வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கும்போது வந்து அவங்களுக்கு வந்து போன் ஸ்ட்ரென்த் வந்து அதிகரிக்கும். இவங்களுக்கு வந்து ஃப்யூச்சர்லேயும் வந்து டிசீஸ்லேருந்து அவாய்ட் பண்ணிடலாம், அஃபெக்ட் ஆகாது, நம்ம ப்ரொடெக்ட் பண்ணி இருந்துக்கலாம். அதனால் வந்து இந்த மாதிரி fruits and vegetables, leafy vegetables எடுத்துக்கும் போது குழந்தைங்களுக்கு வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு வந்து வடை, பஜ்ஜி, பிஸ்கட்ஸ் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொண்டக்கடலை, இல்லைனா ஆவியில் வேக வச்ச பச்சை பயிர், வேர்க்கடலை, சோளம் இந்த மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுக்கும் போது வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதனால வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் வந்து கீ. கீ வந்து நம்ம வந்து கடையில் வந்து வாங்கி நம்ம கொடுக்குற கீயை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு மேக்ஸிமம் நம்ம வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணுற ஓன் ப்ரிப்பரேஷன் கீ வந்து யூஸ் பண்ணுறது வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஐக்யூ லெவல் வந்து இன்க்ரீஸ் பண்ணும், மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதனால் வந்து கீ வந்து 1 or 2 teaspoon வந்து டெய்லி வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கும்போது நல்லா ஐக்யூ லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து milk, a cup of milk வந்து evening and night before sleep வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது என்னென்னா அவங்களுக்கு வந்து மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகும், ஸ்லீப்பினஸ் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து மில்க் வந்து எடுத்துக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸ்டீம்டு ஃபுட்ஸு. ஸ்டீம்டு ஃபுட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆவியில் வேக வச்ச பிரேக்ஃபாஸ்ட், அதாவது வீட் சேமியா, ராகி சேமியா, இட்லி, இடியாப்பம், இது கம்பு, இது மாதிரி வந்து ஆவியில் வேக வச்ச ஃபுட்ஸ் வந்து கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு வந்து இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். அதே மாதிரி இட்லி, தோசை இதை வந்து மாற்றி மாற்றி நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது அது வந்து பெர்மெண்டட் ஃபுட்டு. அதனால வந்து 3 டேஸ்க்கு அதிகமாக வேக இது ஃப்ரிட்ஜில் வச்ச மாவு வந்து அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது குழந்தைங்களுக்கு. அதனால் வந்து ஸ்டீம்டு ஃபுட்டு வந்து டெய்லியும் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சூப்ஸு. சூப்ஸ் வந்து vegetable soups and mutton stew ரெண்டும் வந்து வீக்லி ஆல்டர்னேட் டேஸ் இல்லைனா வீக்லி 4 டேஸ் வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கும்போது நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், போன் ஸ்ட்ரென்த்து அதிகமாக இருக்கும். அதனால் வந்து இது வந்து எடுத்துக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் வந்து நியூட்ரிஷனல் பவுடர். நம்ம வந்து ஓன் ப்ரிப்பரேஷன் நியூட்ரிஷனல் பவுடர் வந்து ப்ரிப்பேர் பண்ணி 1 or 2 teaspoon வந்து மில்க் கொடுக்கும் போது அதில் வந்து ஆட் பண்ணி கொடுக்கும் போது குழந்தைங்களுக்கு வந்து நல்லா வந்து எனர்ஜியாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் வந்து நியூட்ரிஷனல் பவுடர் வந்து கொடுக்கும்போது ரொம்பவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதனால் இதை வந்து ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சிவப்பு அரிசி. சிவப்பு அரிசி, வரகு, திணை, சாமை இந்த மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு வந்து வீக்லி ட்வைஸ் இல்லை லஞ்சாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கும் போது அதிகமாக விரும்ப மாட்டாங்க குழந்தைகள். அதனால் வந்து இவங்களுக்கு வந்து பாயசம் அந்த மாதிரி ஓட்ஸ் இந்த மாதிரி வந்து கொடுக்குறது வந்து அவங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் வந்து அந்த மாதிரி கொடுக்குறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு பர் டேக்கு பர் பர்சனுக்கு 2 or 3 teaspoons oil வந்து யூஸ் பண்ணணும். அதுக்கு மேலே வந்து நம்ம கொடுக்கக்கூடாது. இது மாதிரி இது வரைக்கும் கொடுத்தா தான் ஹெல்த்தி, அதுக்கு மேலே வந்து நம்ம கொடுக்கக்கூடாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மீட்டு, எண்ணெய் ஐட்டம்ஸ் வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் வந்து கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து ரெட் மீட் வந்து சுத்தமாக அவாய்ட் பண்ணிடணும். ரெட் மீட் அவாய்ட் பண்ணிவிட்டு சீ ஃபுட்ஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. சீ ஃபுட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபிஷ்ஷில் வந்து மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து மத்தி மீன், கடல் பாசி இதெல்லாம் கொடுக்குறதுனால ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு வந்து ஐக்யூ லெவல் வந்து கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகும், படிக்கிறது வந்து நல்லா ஏறும். அதனால் வந்து இது கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது, ஹெல்த்தி. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கேர்டு வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு மோராக வெண்ணெய் கலந்த மோராக கொடுக்குறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்னென்ன அவாய்ட் பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுறேன். ஜங்க் ஃபுட்ஸுன்னு பார்க்கும்போது பீஸா, பர்கர், பிஸ்கட்ஸ் இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஸ்ட்ரீட் ஃபுட்டு இந்த மாதிரி உள்ள ஐட்டம்ஸ்லாம் வந்து சுத்தமாக குழந்தைங்களுக்கு வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்ட் ட்ரிங்க்ஸு, கூல் ட்ரிங்க்ஸ் வந்து அதிகமாக வந்து குடிக்கக்கூடாது. நெக்ஸ்ட் வந்து டபிள்யூ கியூப், அதாவது refined wheat flour, refined white rice, refined white sugar. Refined white ஃப்ளோர்னு பார்க்கும்போது மைதா, ரீஃபைண்ட் ஒயிட் சுகர்னு பார்க்கும்போது அதிகமாக பாலிஷ் பண்ண அரிசி, இது வந்து அதுக்கப்புறம் ஒயிட் சுகர், ஜீனி, இது வந்து அதிகமாக வந்து கொடுக்கக்கூடாது, லிமிட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அதிகமாக வந்து oil items, fried items, spicy items இந்த மாதிரி ஐட்டம்ஸை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்காம வந்து லிமிட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, ஹெல்த்தியும் கூட. நெக்ஸ்ட் வந்து ஆயில் நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது மிக்சடு ஆயிலாக மட்டும்தான் எடுக்கணும். அதுவும் நம்ம வந்து குக்கிங்க்கு வந்து ஜிஞ்சலி ஆயில், நல்லெண்ணெய் வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் வந்து ஆயில் எடுக்கும் போது ஒரே ஆயில் யூஸ் பண்ணாமல் வந்து மிக்சடு ஆயில் வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து யோகா வந்து டெய்லி வந்து ஒரு 15 மினிட்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ராக்டிஸ் கொடுக்கணும் இப்போலேருந்தே. நெக்ஸ்ட் வந்து மெடிடேஷன் ஒரு 15 மினிட்ஸ் வந்து பண்ணுறதுனால வந்து அவங்களுக்கு வந்து ரிலாக்ஸாக இருக்கும், நல்லா காமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து நல்லா படிக்கிறது வந்து நல்லா வந்து இது உடனே வந்து ஏறும். அதனால் வந்து மெடிடேஷன் பண்ணுறது, யோகா பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் பெட்டர் இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்றது நம்புகிறேன். Thanking you all.
உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா கேட்கலாம், கேட்டால் சொல்லுவாங்க. ஏன்னா எந்த உணவு கொடுக்கறது இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டு ஃபுட்டுன்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளையிலே வந்து வெளியில் போய் ஹோட்டலில் போய் வந்து வாங்கி கொடுக்குறோம். இப்போ அண்மையிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டல் உணவை சாப்பிட்டதுனால கூட அந்த குழந்தைகள்லாம் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் அது போன்ற சந்தேகங்கள் எது நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளுது? இப்போ எத்தனை வயசுலேருந்து நம்ம குழந்தைக்கு உணவு தரலாம்? எத்தனை வயசுலேருந்து தரலாம்? மைக்கு மைக்கு.
நம்ம 6 மந்த்ஸ்லேருந்தே வந்து குழந்தைகளுக்கு வந்து உணவு வந்து கொடுக்கலாம். உணவு வந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கிழங்கு வகைகள், இது வந்து இப்போ பொட்டேட்டோ, கேரட் இந்த மாதிரி மசிச்சு வந்து கொடுக்குறது வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இட்லிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இட்லி அண்ட் வந்து 7th மந்தில் வந்து அவங்களுக்கு வந்து கவு மில்க் வந்து கொடுக்கலாம். அப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம், ரொம்ப நல்லது. அதனால வந்து 7th month 6th மந்த்லேருந்தே வந்து குழந்தைங்களுக்கு வந்து உணவு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இந்த திரவ பொருள் இப்போ இதெல்லாம் கொடுக்குறாங்கம்மா, இப்போ காம்ப்ளான் போட்டதெல்லாம் கொடுக்குறாங்க, அதெல்லாம் எப்படிம்மா அதெல்லாம் கொடுக்கலாமா?
சார், காம்ப்ளான், ஹார்லிக்ஸ் இதெல்லாம் வந்து அன்ஹெல்த்தியாக உள்ளது, அது நம்மளுக்கே வந்து தெரியும். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து நியூட்ரிஷனல் பவுடர்னு நம்மளே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். நம்ம ஓன் ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சுட்டு அதில் வந்து மில்கில் வந்து 1 or 2 teaspoon வந்து ஆட் பண்ணி கொடுக்கும்போது அது மட்டும்தான் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கும். மற்றதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும்.
அது மாதிரி இந்த பாக்கெட் பால் கொடுக்குறதா, இப்போ நாட்டு மாடு பால் தான் முன்னெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அப்படி இல்லாமல் பாக்கெட் பால்லாம் அதனால ஏதாவது விளைவுகள் ஏற்படுமா?
பேக்கெட் பால் வந்து கொடுக்குறத வந்து மோஸ்ட்லி வந்து அவாய்ட் பண்ணிடணும், இல்லைன்னா வந்து லிமிட் பண்ணிக்கணும். அதனால் வந்து நம்மளுக்கு வந்து எந்த ஒரு பெனிஃபிட்ஸும் கிடையாது. கவு மில்கில் மட்டும்தான் பெனிஃபிட்ஸ் உண்டு. ஏன்னா இது கவு மில்க் கொடுக்கறதுனால மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஐக்யூ லெவல்லேருந்து எனர்ஜிலேருந்து எல்லாமே கிடைக்கும். அதுலேருந்து பேக்கெட் மில்க்லேருந்து வந்து எல்லா ஓட சத்தும் எடுத்துருவாங்க அவங்க. அதனால் பேக்கெட் மில்கை வந்து அவாய்ட் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
அது மாதிரி கீரையில் என்ன கீரைமா கொடுக்கலாம்? கீரையில் சின்ன அது எப்படி கொடுக்கலாம்?
கீரையில் வந்து பெஸ்ட்டு வந்து
எப்படி அதாவது அதை இப்போ கடைஞ்சி கொடுக்குறாங்க, இல்லை பொரியல் வச்சு கொடுக்குறாங்க, அது மாதிரி எந்த விதத்தில் கொடுத்தா அந்த குழந்தைகளுக்கு எளிதில் ஜீரணமாகும்?
கீரைன்னு பார்க்கும்போது இந்த கடைஞ்சி கொடுக்குற கீரை மட்டும்தான் நம்ம வந்து கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. இதுதான் வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கூட. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஃப்ரை பண்ணி கொடுக்கும் போது அதோட வந்து கலோரிஸ் வந்து கம்மியாகும். அதனால வந்து அதை வந்து கடைஞ்சி கொடுக்குறத வந்து அதிகமாக கொடுக்குறது வந்து கீரையில் வந்து பெஸ்ட்.
ரொம்ப நன்றிம்மா. இது மாதிரி கேள்வி எது வேணாலும் கேட்கலாமா? என்கிட்ட கேளுங்க, கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே போய் நம்ம கேட்குறத விட இங்கே கேட்டிங்கன்னா நல்லா சொல்லுவாங்க, தெரிஞ்சுக்கலாம். யார் வேணாலும் வந்து கேட்கலாம், அதுதான் ரொம்ப முக்கியம். வாங்க, யார் வேணாலும் கேட்கலாம். கேளுங்க.
சார், ஒரே சந்தேகம். பிள்ளைங்க வந்து சாப்பாடு சாப்பிட்றத விட இட்லி தோசை வந்து அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க. சாதமும் கார்போஹைட்ரேட் தான், இட்லி தோசையும் கார்போஹைட்ரேட் தான். ரெண்டுத்துக்கும் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கா? சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் வந்து குழம்புல போட்டு பாயில் பண்ணுறோம், அதனால தனியாக வெஜிடபிள்ஸ் கொடுக்கணுங்கிறது இல்லை, அந்த நியூட்ரிஷன் வந்து குழம்புல ஆல்ரெடி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு கொஸ்டினுக்கும் எனக்கு ஆன்சர் சொல்லுங்க மேம்.
இந்த இது நார்மலாக வந்து சாம்பார் அப்படிங்கும் போது அதில் வந்து ப்ரோட்டீன் வந்து அதிகமாக இருக்கும். அதோட வந்து அதோட ஹெல்த் வந்து வேறு, இதோட இது வந்து வேறு, ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஷியேஷன் இருக்குது. அதனால்
இட்லி தோசை மேம்.
இட்லி தோசை வந்து குழந்தைங்கள் வந்து அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க. நம்ம ஏன்னா வந்து நம்மளோட வந்து வேலை சுமையை வந்து குறைச்சிட்டு இன்றைக்கி அதிகமாக நம்மளும் அதுக்கு தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுறோம். அதனால் வந்து கார்போஹைட்ரேட்ஸ் வந்து இந்த ஃபெர்மெண்டட் ஃபுட்டில் வந்து கார்போஹைட்ரேட்ஸ் கிடைக்கிது தான். ஆனால் வந்து ஃபெர்மெண்டட் ஃபுட்டாக இருக்கிறதுனால வந்து அதை வந்து லிமிட் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த ஆவியில் வேக வச்ச ஃபுட்ஸ் கொடுக்குறது தான் குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. அதாவது இட்லி தோசை வந்து எடுத்துக்கலாம், ஆனால் வாரம் இருமுறை இந்த மாதிரி.
வந்து லிமிட் பண்ணிக்கிறது வந்து நம்ம ரொம்பவே பெட்டர்.
Thank you ma'am. பெற்றோர்கள் யாராவது கேள்வி?
படி ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ஸ்நாக்ஸுக்கு எங்களுக்கு கொடுத்து அனுப்ப சொல்கிறோம். எங்களுக்கு என்ன வருது அப்படின்னா குர்குரே, லேஸு, பஃப்பு, இந்த ஸ்நாக்ஸ் மட்டும்தான் எங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக வருது. அல்லது ரெண்டு பிஸ்கெட் மட்டும்தான். இதை பற்றி நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள் மேம். ஏன்னா கண்டிப்பாக பேரண்ட்ஸ்க்கு ஸ்நாக்ஸ் டைமில் வந்து அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி கொடுக்கும்போதே அதை கொடுக்கலாமா வேணாமான்ற தாட்ஸ் எங்களுக்கு இருக்குது. அல்லது சிப்ஸ் ஐட்டம், வேறு எதுவுமே எங்களுக்கு ஸ்நாக்ஸாக வரதில்லை. மினிமம் ரெண்டு பிஸ்கெட் வரும். அப்படி இல்லை அப்படின்னாக்க இந்த குர்குரே, லேஸு, பஃபடு அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் வருது. அதனால் அதுக்கு எங்களுக்கு ஏதாவது பேரண்ட்ஸ் கொஞ்சம் சொல்லுங்கள் ma'am. Thank you ma'am.
School ஹவர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மெயினாக வந்து குழந்தைங்கள் வந்து இந்த பிஸ்தா, பாதாம், வால்நட், கேஷ்யூ நட்ஸ், இந்த டேட்ஸு, அத்திப்பழம் இந்த மாதிரி வந்து அவங்க எடுத்துக்கும் போது வந்து ஹெல்த்தியாக இருக்கும். அவங்களுக்கு வந்து படிக்கும் போது அவங்களுக்கு வந்து நல்ல ஐக்யூ பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதனால் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து கொடுக்குறது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இந்த மாதிரி வந்து சிப்ஸு, லேஸு இந்த மாதிரி இதை வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் அதுக்கு இன்ஸ்டீடாக வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி நட்ஸ் ஐட்டம்ஸ் கொடுக்குறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, ஹெல்த்தியும் கூட.
Ma'am அப்புறம் இன்னொரு கொஸ்டின் மேம், மத்தியான நேரத்தில் இந்த நூடுல்ஸ் கொடுத்து அனுப்பலாங்க மேம். நூடுல்ஸு அதை விட்டால் எங்களுக்கு வர்றது அதுதான். நூடுல்ஸ் கேட்குறாங்க, மேகி கேட்குறாங்க ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு மேகின்னு நூடுல்ஸுன்னு தான் வருது. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் மேம்.
நூடுல்ஸ் வந்து சுத்தமாக கொடுக்கவே கூடாது. அது வந்து என்ன அப்படின்னா வந்து நம்ம ரீஃபைண்ட் ஒயிட் ஃப்ளோர், அதாவது வேஸ்டேஜில் செய்யப்பட்ட ஒரு உணவு தான் வந்து நூடுல்ஸ், மேகி இதெல்லாம் வந்து. அதனால் வந்து அதை அவாய்ட் பண்ணுறது சுத்தமாக நல்லது. ஒரு தடவை கூட கொடுக்கக்கூடாது. அதனால் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது வந்து மைதா ஐட்டம்ஸ் தான்.
மேம் அப்புறம் மேம் இன்னொரு விஷயங்க மேம், இப்போ வந்து டேட்ஸ் கொடுக்கலான்னு சொன்னீங்க. டேட்ஸுக்கு ஏதாவது லிமிடேஷன்ஸ் இருக்குதாங்க மேம்? ஒரு நாளைக்கு ஒரு 3, 4, 5 அப்படி ஏதாவது இருக்குதாங்க மேம்?
டேட்ஸ் வந்து பர் டேக்கு வந்து 3 ஆர் 4 மட்டும்தான் எடுக்கணும். அதுக்குன்னு டேட்ஸ் கொடுக்க சொன்னோம் அப்படிங்கிறதுக்காக ஹையாக எடுக்கக்கூடாது. அது வந்து டைஜஸ்டிவ் பவர் வந்து டிமினிஷ் பண்ணும். அதனால் வந்து டேட்ஸ் வந்து 3 to 4 மட்டும் எடுத்துக்கிறது நல்லது பர் டே.
ஓகேங்க மேம். மேம் அப்புறம் இன்னொரு கேள்விங்க மேம், மத்தியான நேரத்தில் ரெகுலராக டிஃபன் ஐட்டம் சாப்பிட்றதுனால ஏதாவது ப்ராப்ளம் வருமா மேம்? ரெகுலராக டிஃபன் தான், என் பிள்ளை டிஃபன் தான் சாப்பிடும் அப்படின்னு டிஃபன் கொடுத்து அனுப்புகிறாங்க, அதுக்கு ஏதாவது சொல்கிறீங்களா மேம்?
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து குழந்தைகள் வந்து அதிகமாக வந்து இட்லி, தோசை அதை தான் விரும்புகிறாங்க. அது ஏன்னு தெரியல. ஆனால் வந்து அது வந்து கொடுக்குறத வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மதியம் நேரத்தில் வந்து இந்த மாதிரி இட்லி, தோசை இந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணும்போது அவங்க வந்து ஸ்லீப்பினஸ் வந்து அதிகமாக உண்டாகும். அதனால் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு ஹெல்த்தியாக வந்து இந்த சாம்பார், இந்த இது பச்சை பயிறு இந்த மாதிரி வந்து சாம்பார் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் கொடுக்கும்போது அது வந்து நல்லா ஹெல்த்தியும் கூட.
மேம் அப்புறம் இன்னொரு விஷயம், பொட்டேட்டோ கொடுத்து அனுப்புகிறாங்க. அந்த பொட்டேட்டோவை வேக வச்சு யாருமே கொடுத்து அனுப்பல. ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணியோ அல்லது ஆயிலில் ஃப்ரை பண்ணியோ தான் கொடுத்து அனுப்புகிறாங்க. அப்படி பொட்டேட்டோவை எப்படி கொடுத்தா பெஸ்ட்டு? ஏன்னா அதுதான் பேரண்ட்ஸ் மேக்ஸிமம் கொடுத்து அனுப்புறது பொட்டேட்டோ தான். அந்த பொட்டேட்டோவை பாயில் பண்ணி கொடுத்து அனுப்பாம ஃப்ரை பண்ணி கொடுத்து அனுப்புறாங்க. எந்த மெத்தட் பெஸ்ட்டு? அதை அதிகமாக எடுத்துக்கலாமா? பொட்டேட்டோஸ் ரெகுலராக நிறைய எடுத்துக்கலாமா?
பொட்டேட்டோஸ் வந்து குழந்தைகள் விரும்பி சாப்பிட்றது அதுவும் கூட தான். அது வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது, ஹெல்த்தியும் கூட. அதை வந்து ஃப்ரை பண்ணதை வந்து அவாய்ட் பண்ணிடணும்.
Okay, thank you ma'am.
Good evening ma'am. எங்கள் பையனுக்கு நிமோனியா மாதிரி இருக்குது. அடிக்கடி எதிர்ப்பு சக்தி கம்மியாக போகுதுன்னு சொல்கிறாங்க. எதனால் அது மாரி இருக்குது? அது எதுமாரி இருந்தால் நல்லா இது பண்ணிக்கலாம் அப்படின்னு, என்னென்ன ஃபுட்டு எடுத்துக்கிட்டால் அது சரியாக போகும் அப்படின்னு.
அது வந்து சின்ன குழந்தை அது வந்து ஹெல்த்தியாக இந்த மாதிரி கார்ன், இந்த மாதிரி சோளம், இந்த மாதிரி எடுத்துக்கும் போது தான் வந்து அது ஹெல்த்தியாக இருக்கும். மற்றபடி வந்து நம்ம வந்து நார்மலாக வந்து கீரை வகைகள், அந்த மாதிரி லீஃபி வெஜிடபிள்ஸ் வந்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த மாதிரி நட்ஸ் வெரைட்டிஸ், இந்த ஹோல் கிரெயின்ஸ் இந்த மாதிரி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட் வெரைட்டி வந்து அதிகமாக கொடுக்குறது நல்லது.
கூழ் அதிகமாக அடிக்கடி.
அதே மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் வந்து அவாய்ட் பண்ணணும்.
சரி, thank you ma'am.
Ma'am, one more question ma'am. Rice கொடுத்து அனுப்புகிற ரைஸ் வந்து சாதம் வந்து வடித்த சாதம் பெஸ்ட்டாங்க மேம் அல்லது குக்கர் ரைஸ் பெஸ்ட்டாங்க மேம்?
குக்கர் ரைஸ் வந்து பெஸ்ட்டு கிடையாது. வந்து வடித்து நம்ம வந்து வேக வச்ச சாதத்தை மட்டும்தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். இதனால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் அப்படின்னா வந்து சுகர், அதாவது ஃப்யூச்சரில் வந்து சுகர் வந்து அதிகமாக வருது. ஏன்னா இன்சுலின் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதனால் வந்து இப்போலேருந்தே வந்து வடித்த சாதம் வந்து எடுத்துக்கிறது வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
பேரண்ட்ஸ் ஏதாவது கொஸ்டின் கேட்கறதா இருந்தால் மேம் கிட்ட கேட்கலாம். அங்கேருந்தே கூட கேட்கலாம். முன்னாடி எழுந்திரிச்சு வரணும்ல, உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும், அங்கேருந்தே நீங்கள் கேட்கலாம். செவனம்மா ஏதோ சொல்றீங்க, கொஞ்சம் வேகமாக சொன்னா எங்க கேட்கும்? பரவாயில்ல, ஏன்
மேம், பசியே எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்களாம். அதுக்கு ஏதாவது பண்ணலாமான்னு கேட்குறாங்க.
பசி எடுக்க மாட்டேங்குது அப்படிங்கும் போது அவங்களுக்கு வந்து டைஜஸ்டிவ் சிஸ்டம், அதாவது டைஜஸ்டிவ் பவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது கொடுக்கணும். அப்படிங்கும் போது வந்து கீ வந்து நம்ம வந்து ஜென்ரலாக வந்து அது வந்து டைஜஸ்டிவ் பவர் வந்து டிமினிஷ் பண்ணும் அப்படின்னு நம்ம வந்து நினைப்போம். ஆனால் வந்து கீ வந்து என்ன பண்ணும் அப்படின்னா வந்து டைஜஸ்டிவ் பவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம வந்து வெளியில் வாங்குற வந்து கீ வந்து ஃபுல்லாக பேட் கொலஸ்ட்ரால், அதை வந்து சுத்தமாக அவாய்ட் பண்ணிடணும். நம்ம வீட்டில் ஓன் ப்ரிப்பரேஷன் கீயை வந்து யூஸ் பண்ணும்போது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்களோட டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
மேம், குடிக்கிற தண்ணிங்க மேம், ஒரு நாளைக்கு எவ்வளோ குடிக்கணும்? நிறைய குடிக்கலாமா? தண்ணி எப்படி குடிக்கணும்? அது பியூரிஃபைட் வாட்டர் தான் குடிக்கலாமா, ஆர்டினரி வாட்டர் குடிக்கலாமா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
தண்ணின்னு எடுத்துக்கும் போது பார்த்தீங்க வந்து ஆர்டினரி வாட்டர் மட்டும்தான் எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குழந்தைங்களுக்கு வந்து 2.5 litres, within 2.5 லிட்டர்ஸே போதுமான அளவு. அதனால வந்து வித்தின் 2.5 லிட்டர்ஸே போதும்.
ஓகே.
அப்படியே இருங்க, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே. நீ வா வா, நில்லு. இல்லைங்க சார், அப்படியே நில்லு, அப்படியே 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 சார்.
நமது பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. Juniors, 1 2 3 claps go. சிறப்பாக செய்த மாணவர்களை தேர்வு செய்த ஆசிரியருக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. Juniors, 1 2 3 claps go.
அப்படியே சரி, சேர்ந்து நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்து.